Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து எங்களோட வீட்டுக்கு தான் வந்திருக்கேன், ஹஸ்பண்டோட ஊருக்கு. அன்றைக்கி வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரங்களெல்லாம் சாக்கு எடுத்துகிட்டு வரல கட்டி போடுறதுக்கு. ஸோ கொஞ்சம் இந்த அண்டாவில் இருந்த பாத்திரங்கள், அண்டாவில் வந்து அந்த பாதி பாத்திரங்களை வச்சு முடிச்சுட்டு போயிருந்தேன். இன்றைக்கி தான் இந்த மாதிரி கவர் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி கவர் எடுத்து அதில் பாத்திரங்களை பூரா கட்டி போட்டேன். ஏன்னா நம்ம அடுத்த வரையில் ரொம்ப தூசி ஆயிரும். போன டைமே கழுவி போட்டு போனால் தான் ரொம்ப தூசி ஆயிடுச்சு. இது கட்டி போட்டோம்னா ஈஸியாக இருக்கும்ல, அதனால் கட்டி போட்டாச்சு. இது அடுப்பு இருக்குது, ரெண்டு அடுப்பு இருக்குது. அது வந்து மூடி போட்டு போயிடலான்ட்டு பழைய ஷால் இருக்குது. ஏன்னா அப்படியே தூசி ஆயிடுது ரொம்ப. கிரைண்டர் எல்லாமே எல்லாத்தையும் நம்ம மூடி போட்டு போயிடுவோம். மூடி போட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே ஓரளவுக்கு மூடிட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம் திங்ஸ், இதை மட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பேக் தான் எங்கள் அண்ணன் கொண்டு வந்தது. அந்த பேகு அதோட எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கயிறு எடுத்துகிட்டு வராமன்ட்டு அதோட பழைய ஷாலை வச்சு கட்டிட்டேன். இந்த அண்டாக்குள்ளே எல்லா பாத்திரமும், இந்த அண்டாக்குள்ளே பாத்திரத்தை வச்சுட்டேன். பாதி இந்த மண் பாத்திரங்களை மட்டும் சும்மா அப்படியே கவுத்தி போட்டேன், கிளாஸ் இதில் மட்டும். மற்றபடி ரெண்டு அடுப்பு இருக்குது, கேஸ் அடுப்பு, அதையும் மூடி வச்சுட்டேன். இதுக்கு மேலே தூசி விழுகாதுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு வந்துட்டு இது பண்ணியாச்சு. படி மட்டும் அப்படியே வச்சுருக்கேன். படியை கவுத்தி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அம்மா தான் சொல்லி விட்டாங்க, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். மற்றபடி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப தூசி ஆயிடுது. நம்ம நெக்ஸ்ட் டைம் போயிட்டு இப்போ தானே 2 வாரத்துக்கு முன்னாடி தான் வீடை க்ளீன் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த முன்னாடி மட்டும் பாருங்கள் தூசி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இதை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு போகலான் இருக்கேன். ஆனால் மற்றபடி வீட்டுக்குள்ளெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஃபுல்லாக வீட்டுக்குள்ளெல்லாம் நல்லா தான் இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூசி ஆயிடுது. கூட்டி விட்டு போவோம். நல்லா இங்கே மழை பெஞ்சிருக்கு இந்த சைடு ஃபுல்லாக. குளு குளுன்னு இருக்குது இங்கே. நம்ம ஊர் சைடு தான், அந்த சைடு ராம்நாடுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா ஒரே வெயிலாக இருக்குது. இங்கிட்டு வர செம்ம ஜில்லுன்னு இருக்குது. இங்கே அதிகமாக மரங்கள் இருக்குது. கடலோர பகுதிங்கிறனால மழை அதிகமாக பெய்யும் இந்த சைடு.
பாருங்க, நல்லா மழை பெய்யுது இந்த சைடெல்லாம். செம்ம ஜில்லுன்னு இருக்கு ஏரியா. அந்த சைடு ராம்நாடு சைடெல்லாம் செம்ம வெயில் போட்டு கொளுத்தி எடுக்குது. நல்லா மழை பெய்யுதுல, சூப்பராக மழை பெஞ்சிட்ருக்கு. மாமனாரை பார்க்க போகணும், ஆனால் மழை பெய்யுது. நான் ஸ்கூட்டியில் தான் வந்தேன், போகணும். கொஞ்சம் அவருக்கு ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, அப்புறம் செருப்பு கேட்டிருந்தாரு. செருப்பு, கைலி இதுகெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். கொண்டு போய் கொடுத்துட்டு கிளம்பணும். நான் மட்டும்தான் வந்தேன், முகிலை கூட்டிகிட்டு வரல. மழையாக வேற இருக்குது, நல்ல வேளை கூட்டிகிட்டு வரல. ஸ்கூட்டியில் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மழையில் மாட்டிட்டேன். சரி, இப்படியே பழைய வீட்டுக்கு, எங்கள் மாமனார் இருக்கிற வீட்டுக்கு ஸ்கூட்டியில் போகலான்னு பார்த்தா ஃபுல்லாக மட்டையாக கிடக்கு, போக முடியல. பாருங்க, மழை பெஞ்சனால வண்டியை எடுத்துகிட்டு வந்தேன். இப்படியே போயிடலான்னு பார்த்தா பாதை பூரா மட்டையாக கிடக்கு, இதுக்கு மேலே போக முடியாது. மழை ஓரளவுக்கு நின்றுச்சு. இதோட அவரை பார்த்துட்டு கொண்டு வந்ததெல்லாம் கொடுத்துட்டு சொல்லிட்டு கிளம்புவோம். வேறு என்ன பண்ணுறது? நல்லா மழை பெய்யும், குளு குளுன்னு சூப்பராக இருக்குது. அந்த சைடு ராம்நாடு சைடெல்லாம் ஒரே வெயில். என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம் மாமனார். ஏதோ உட்காந்துருப்பா அவருக்கு. மாமா என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமனாரை போய் பார்த்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதுதான். எல்லாம் என்ன மிக்சி ஜாரு, ரெண்டு புடவை, புருனே கொண்டு போகிறதுக்கு ரெண்டு புடவை எடுத்திருக்கேன். மழை ஒரு வழியாக விட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளம்ப வேண்டியதான்.
பூட்ட முடியல, பூட்டுதில்ல. ரொம்ப நாள் அதை யூஸ் பண்ணாமல் இருக்கவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. பூட்டிட்டேன் ஒரு வழியா.